Hi friends, Pandian Stores upcoming review பார்க்கலாம். அப்பாடா அப்படின்னு பாண்டியன் உள்ளார வர்றாங்க. வந்த கையோட இந்தா கோமதி பேக்கை கொண்டே வை அப்படின்னு கொடுக்கையில படக்குன்னு வாங்குறாங்க தங்கமயில். வாங்கின கையோட கோமதி ஐயோ அப்படிங்கிற மாதிரி செம்ம காண்டாயிட்டு அந்த பைய குடுமா அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் கொண்டு போய் வைக்கிறேன், உங்களுக்கு வேலை சுமையை குறைக்கிறேன், ஒன்றும் சுமையெல்லாம் குறவில்ல, நீ கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடியே ஏம்மா அவளை திட்டுற அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் திட்டலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ ஏன் வைக்கிற, எங்கே கொண்டு போய் வைப்ப? பீரோவில் தான் ஆண்டி வைப்பேன். சரி பீரோவில் சாவிக்கு எங்கே போவ? சாவி எங்கே இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போய் எடுத்து வைப்பேன். நான் சொல்லி நீ கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒன்று வேணா, நான் பணத்தை எண்ணி வைக்கணும் கொடு அப்படின்னு சொல்லி பட்டக்குன்னு பிடுங்குறாங்க. ஏன் கோமதி பிடுங்குற? என்னங்க நான் பிடுங்கினேன், நான் யதார்த்தமாக தான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை எவ்வளோ காரியம் பண்ணிக்கு தெரியுமா, சாப்பாடெலாம் கொண்டு வந்து கொடுத்துச்சு. நீங்கள் யாருக்காவது தோணுச்சா உங்களுக்கு? நாங்கள் வந்தாலே தான் நீங்கள் திட்டுவீங்களே அப்படிங்கல, நீங்களா தோணணுமா உங்களுக்கு, திட்டுறேங்கிற காமெடி விட்டுறதா அப்படின்னு சொல்லி மயிலை பார்த்து புகழ்ந்து தள்ளுறாங்க. ஏன் கோமதி இப்படி சுருக்கு சுருக்குன்னு பேசுகிற, ஏன் இப்படி கோமா பேசுகிற? உடனே ராஜி புரிஞ்சுக்கிட்டு, அத்தைக்கு தலைவலி அதுதான், அதுக்காக இப்படியா சுருக்கு சுருக்குன்னு பேசுவா, அத்தைக்கு சுருக்கு சுருக்குன்னு தலைவலிக்குது, அதனால தான் அவங்களும் சுருக்கு சுருக்குன்னு பேசுகிறாங்க இல்லத்த அப்படின்னு ராஜி கேட்க, ஆ ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. சரி நான் கொண்டு போய் வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, யாருக்குமே உங்களுக்கு புரியலை உங்களுக்கு. அந்த பிள்ளை வந்ததுனால எவ்வளோ எங்களுக்கு வேலை சும்மா குறைஞ்சிச்சு தெரியுமா, அவ்வளோ பெண்டிங் இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. உடனே ராஜி இருந்துட்டு சொல்கிறாங்க, அது பெண்டிங் இல்லை மாமா பெண்டிங் அப்படிங்கிறாங்க. உடனே மயில் அப்படி இடையில பூந்து நாட்டாமா பண்ணுறதுல பெரிய ஆளாக இருக்காங்க. இல்லை ராஜி, மாமா சொன்னால் என்ன, இப்போ தப்பாக சொன்ன என்ன, அது நமக்கெல்லாம் புரிஞ்சுக்கிச்சு தானே, அது பத்தாதா, நமக்கு புரியுறது தானே முக்கியம் அப்படின்னு. ஆ அதான் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் தலையாசிக்கிறாங்க. உடனே சாரி மாமா தெரியாமல் கேட்டுட்டேன், விடு ராஜி, இதில் என்ன தப்பு இருக்குது, விடு விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிடுறாங்க. அப்புறம் சரவணன் வராங்க. சரவணன் அந்த கையோட, என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஒன்றும் இல்லைப்பா சரவணா. ஏன் முடியலையா, உடம்பு ஒரு முகம் மாதிரியா இருக்கே அப்படின்னு. பார்த்தியா இம்புடு பேர் என் மூஞ்சியை பார்த்தீங்களே, ஏதாவது கேட்டிங்களா? என் புள்ள சரவணன் வந்தவொடனே கேட்டுட்டேன் அப்படின்னு பொண்டாட்டியும் புருஷனையும் மாறி மாறி புகழ்ந்து தள்ளுறாங்க. கோமதிக்கு செம்ம கடுப்பாகுது. அதுக்கப்புறம் எல்லாம் போயிடுறாங்க. எப்பா சரவணா நீ சூப்பர்ப்பா, உன் பொண்டாட்டி உனக்கு கொடுத்து வச்சிருக்கணும், எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறா தெரியுமா அப்படின்னு அப்படியே சிரிக்கிறாங்க. சரிப்பா போய் தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்காங்க மீனா இங்கே சென்னையில். இவங்க என் புருஷன் என்ன பண்ணுறாங்க, அப்பா சொன்ன வேலையை பூராத்தையும் செஞ்சுட்டு செந்தில் 10:15 மணி 10:30 மணிக்கு வராங்க. கதவை தட்டினா செம்ம கடுப்பில் எந்திரிச்சு வந்து திறந்துட்டு அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. என்ன மீனா கோவமா? அப்புறம் கோவம் இல்லாமல் சிரிப்பாங்களா? சரி சரி லேட்டாயிருச்சு, அப்பா சொன்ன வேலையை முடிச்சுட்டு வரணும்ல. சரி நீங்கள் முடிச்சுட்டு வந்தீங்க, ஃபோன் ஏன் நீங்கள் எடுக்கல, உங்கள் ஃபோன் எங்கே? ஃபோன் இருக்குது ஆனால் எடுக்க முடியல, அந்தளவுக்கு ஒரு மெசேஜ் கூட பண்ண முடியல அப்படின்னு கத்துறாங்க. சரி சரி வா அப்படிங்கிறாங்க. இப்போ போய் எப்போ போய் படம் பார்க்குறது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி செல்லமாக சண்டை போடுறாங்க மீனா. அதுக்கப்புறம் சரி சாப்பிடுவோம் வா, எங்கே போய் சாப்பிட்றது, பேசாமல் ஆர்டர் பண்ணிவிட்டு உங்கள் முகத்தையும் நானும் என் முகத்தை நீங்களும் பார்த்துக்கிட்டு இங்கே சாப்பிட வேண்டியதான். இங்கே பாரு மீனா, கோச்சிக்காத மீனா, சாரி மீனா, நாளைக்கு நல்லா போகிறோம் ஒன்றா ப்ராமிஸாக ஆமாம் அப்படிங்கிற கதிர் கால் பண்ணுறாங்க. அப்புறம் வெளியில் போய் பேசுகிறாங்க. என்னண்ணே எங்கண்ணே இருக்கீங்க, மால்லையா சினிமா தேட்டர்லையா எங்கே இருக்கீங்க?
அந்த கொடுமை ஏன்டா கேட்குற, என்னன்னே சொல்கிறீங்க அப்படின்னு அப்பா சொன்ன வேலையெல்லாம் நான் கோயம்பேடு அது இதுன்னு சுற்றி பார்த்துட்டு வந்தாண்டா மிச்சம் வேலை பார்த்துட்டு வந்தது அப்படிங்கிறாங்க. ஏன்னே நீ அப்பா ஃபோன் எடுக்கிற, நான் என்ன பண்ணுறது, இங்கே வந்துட்டா பாவப்பட்டு விட்டுருவாரேன்னு நினச்சேன், விடாமல் ஃபோன் பண்ணி நீ அட்டன் பண்ணியிருக்கக்கூடாது, அதாண்டா அவர் பண்ணிக்கிட்டே இருந்தனால எடுத்து பேசிட்டேன், போய் எல்லா இடத்துலையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாரு, பாவம் மீனா கோச்சுக்கிட்டா, இங்கே பாரு நாளைக்கு எப்படியாவது நீ படத்தை கூட்டி போகிற, எல்லா இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி பார்த்துட்டு வானே, ஏன்னே இப்படி புரிஞ்சுக்காமல் இருக்கிற, சரிடா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி அப்படியே கோச்சுக்கிட்டே புடவையை மடிக்கிறாங்க, பெட்டில் விரிக்கிறாங்க மெத்த போர்வையை. அவங்க வர்றாரு. வந்த கையோட புருஷங்கார பாண்டி என்ன பண்ணுறாங்க, கோமதி அந்த தண்ணி எடுத்தா அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. என்ன கோமதி தண்ணியை கொடு, ஏன் அந்த உங்கள் மருமக எடுத்து கொடுக்கலையா, மதியானம் சோறு கொண்டு வந்தாலே அங்கே தண்ணி கொண்டு வரலையா, என்ன கோமதி இப்படி பேசுகிற, மதியானம் கொண்டு வந்த தண்ணி இங்கேயும் இந்நேரம் வரைக்குமா இருக்கும் அப்படிங்கிறாரு. அதான் இருக்குமே, நல்லா விழுந்து விழுந்து பண்ணுறாளே, பாராட்டு பத்திரம் வாச்சிங்களே அப்படின்னு கொடுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அவரே எடுத்து குடிச்சிடுறாரு தண்ணி அங்கே பக்கத்தில் இருக்கிறத எடுத்து. அதுக்கப்புறம் என்ன கோமதி ஏன் இப்படி புதுசாக வந்த பிள்ளை நல்லா இழுத்து போட்டு செய்தேன்னு பாராட்டுறேன், அது தப்பா? என்ன எதாவது பாராட்டிருக்கீங்களா ஒரு நாளாச்சும்? சும்மா சொல்லக்கூடாது, நீ இல்லைனாலும் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. நானாக கேட்டு ஒன்று பிச்சை போட வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க அந்த பாராட்டை. நான் ஒரு நாள் ஞாபகம் இருக்கா அரசியை கூட்டிகிட்டு வந்திருந்தேன், என்ன திட்டு திட்டுனீங்க, பொம்பளைங்கெல்லாம் கடைக்கு வரக்கூடாது வீட்டுக்கு போன்னு சொல்லி விரட்டலை, இப்போ அவள் வந்தோன்னே மட்டும் இப்படி இழிச்சுக்கிட்டு அப்படி மயில் தங்கம் சொர்க்கம் அப்படிங்கிறீங்க அப்படின்னோடனே, ஓ இதுதான் உனக்கு கோவமா, இங்கே பாரு இதில் என்ன இருக்குது, எப்போவோ போனதை இப்போ எடுத்துகிட்டு ஏன் பேசுகிற, அந்த பிள்ளை வந்தது நல்லா வேலை மிச்சமாக இருந்துச்சு அதனால சொன்னேன், இப்போ சும்மா மாற்றி மாற்றிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிறாங்க. ஆட கோமதிக்கு கோவத்தை பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பேசாதீங்க போங்க அப்படிங்கிறாங்க. மீனா ராஜி அவங்க பொண்ணு இல்லை ராஜியும் கோமதியும் அவங்க பொண்ணும் பேசிக்கிறாங்க. என்ன இப்படி அப்பா அப்படி பேசுகிறாரு, ஆமாம் வரட்டும் மீனா, நீ மீனாக்கா வந்ததுக்கப்புறம் பேசிக்குவோம், நீங்கள் விடுங்க அத்தை, ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு கோமதியை சமாதானப்படுத்துகிறாங்க ராஜி. என்னத்த எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கவே இல்லடி, ரொம்ப பண்ணுறாடி அப்படிங்கல. உடனே அவங்க பொண்ணு சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ராஜி மீனா 3 பேர் ஒரு கூட்டணி, அவங்க 3 பேர் ஒரு கூட்டணியா, ஏய் உதப்பேன் போய் படிக்கிற வேலையை பாருடி அப்படின்னு கோமதியை விரட்டி விடுறாங்க. வரட்டும் பேசாமல் இருங்கத்த அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. நான் நைட் ஆயிடுது லேட் ஆயிடுது, காணும் கதிரை காணும்னு உட்காந்துட்டு இருக்காங்க. கதிர் கதை திறந்துட்டு வராரு. கோமதி சொல்கிறாங்க, ஏண்டா கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாதா அப்படிங்கிறாங்க. ஆனால் டக்குன்னு பேசாமல் அவர் தான் பேச மாட்டார், கோவத்தில் இருக்காருல அம்மா மேலே, உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. ஏண்டி இவன் இப்படி பேசவே மாட்டேங்கிறான், பேசவே மாட்டானாடி அப்படிங்கல. விடுங்க அதெல்லாம் சரியாக போயிடும், இந்த கவலையை நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ராஜி சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.